அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவு மனித நேயத்தின் தரம் எப்படி மனிதருக்கு மனிதர் வேறுபடுகிறது என்பதை பற்றியது. இந்த காணொளி மிக பழைய நிகழ்வுகள் பற்றியது என்றாலும் நெஞ்சில் ஊடுருவி உலுக்கும் காட்சிகள் இருக்கின்றன. முதல் படம் மனதை பதற வைக்கும் இந்த காட்சியில் ஒரு பிணம் தின்னி பருந்து பஞ்சத்தில் பசியால் வாடி வதங்கி சாவின் விளிம்பில் இருக்கும் ஒரு சிறுமியை வைத்தகன் வாங்காமல் பார்த்து கொண்டு அருகில் காத்திருக்கிறது. எதற்காக? அந்த சிறுமியின் முடிவு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவள் சாகப் போகிறாள். அவளை உணவாக உண்ணப்போகும் தருணத்தை நோக்கி வெறியுடன் இருக்கிறது. கல் நெஞ்சையும் உருக்கும் அந்த புகைப்படத்தை கெவின் கார்ட்டர் என்னும் தென்னாப்பிரிக்க புகைப்பட செய்தியாளர் 1994ஆம் வருடத்தில் சூடான் பஞ்சத்தின் போது எடுத்திருந்தார். அந்த புகைப்படத்திற்காக அவருக்கு புலிட்சர் பரிசு கூட கிடைத்தது. எல்லா செய்தி நிறுவனங்களும் அவரை பேட்டி கண்டனர். அதில் ஒருவர் அவரிடம், அந்த சிறுமிக்கு அதன் பிறகு என்ன நேர்ந்தது, பருந்துக்கு இரையானாளா என்று கேஷுவலாகத்தான் கேட்டார். அதற்கு கெவின் அந்த புகைப்படக்காரர் சொன்ன பதில் அளித்த விதம் இருக்கிறதே, அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. ஏனெனில் எனக்கு என் விமான பயணத்திற்கு நேரமாகிவிட்டது, நான் அங்கிருந்து வந்துவிட்டேன் என்று வெகு சாதாரணமாக கூறியிருக்கிறார். அதன் பின் அந்த நிருபர் அந்த செய்தியை இப்படி வெளியிட்டார். எப்படி தெரியுமா? இரண்டு பருந்துகள் அந்த ஏழை சிறுமியை வட்டமிட்டன. ஒன்று அவளை உணவிற்கு இரையாக்க வட்டமிட்டது, மற்றொன்று பருந்து அவளை வட்டமிட்டு அந்த அவல நிலையை படமாக்கி புகழ்பெற்றது. அந்த மனிதாபிமானமற்ற கெவின் நினைத்திருந்தால், அந்த சிறுமியை காப்பாற்றி ஐநா அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருந்தால் அவள் எங்கேயாவது உயிருடன் இன்று இருந்திருப்பாள் என்று செய்தி வெளியிட்டார். அதை படித்த கெவின் குற்ற உணர்ச்சியால் பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்திற்கு ஆளாகி பிறகு தற்கொலை கூட செய்து கொண்டார். அடுத்து வரும் காட்சியை பார்த்தீரென்றால் அதுவும் நம் மனதை பதற வைக்காது. நம்முடைய மனதில் இன்னும் மனித நேயம் இருக்கிறது என்பதை உறுதியாக்கும். நைஜீரியாவில் கடுமையான ஊட்டச்சத்து குழந்தைகள் புறக்கணிக்கப்பட்டு குடி தண்ணீர் கூட கிடைக்காமல் வாடும் காட்சி. ஒரு நோஞ்சான் குழந்தைக்கு தண்ணீர் குடிக்க வைக்கிறார் ஒரு சமூக ஆர்வலர். மனிதாபிமானம் வற்றவில்லை என்பதற்கு இந்த படம் சாட்சி. அஞ்சா ரிங்கிரேன் லோவன் என்பவர் டேனிஷ் நாட்டைச் சார்ந்த ஒரு மனிதாபிமானி.
ஒரு தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர். 2012ஆம் ஆண்டில் நைஜீரியாவில் சூனியம் வைக்கப்பட்டதாக கைவிடப்பட்ட குழந்தைகளை பாதுகாப்பதற்கும் மீட்பதற்கும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார். அப்படி புறக்கணிக்கப்பட்ட கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள ஒரு சிறுவனுக்கு அவர் தண்ணீர் கொடுத்து காப்பாற்றும் புகைப்படம் பிரபலமானது, வைரலானது, உலகின் கவனத்தை ஈர்த்தது. தொடர்ந்து அந்த குழந்தைகளை பராமரித்து வாழ்வும் அளிக்கிறார் அந்த சமூக ஆர்வலர். இதுதான் ஆக்கப்பூர்வமான மனிதாபிமானம். பார்த்ததும் பரிதாபம் காட்டி உச்சி கொட்டிவிட்டு அந்த கொடுமையான காட்சியை படமாக்கி பயன்படுத்தி கொள்ளாமல் பரிதாபத்திற்குரிய அந்த குழந்தைகளை காப்பாற்றிய இந்த மனித உருவில் வந்த தேவதையை நாம் வாழ்த்துவோம். கெவின் புகழை பெற்றார், ஆனால் உயிரை விட்டார். அஞ்சா ஒரு உயிரை காப்பாற்றினார், இன்றும் நம் மனதில் வாழ்கிறார். பார்வையாளராக அல்ல, பங்கு பெறும் மனிதராக நாம் மாற வேண்டும். உலகம் நம்மை பருந்து என நினைக்க இடம் கொடுக்காமல் ஒரு தேவதையாக நினைக்கும்படி வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.